சேஷாத்யவம்சகலசோததி பூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நரசிம்ம குருவரியவதாப்ஜவங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவர்ய சுகன் குணாப்தியம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. பராசராத்மஜம் வந்தே சுகதாத்மபூரிம் வியாசாய விஷ்ணுரூபாய வியாசரூபாய விஷ்ணவே. மூணாவது அத்தியாயம் ஆரம்பிச்சிருக்கோம். இதிலே பக்தியின் சிரேஷ்டியம், தேவஹூதிக்கு விடுதலை, இந்த பிரபஞ்சம் எந்த மாதிரி சிருஷ்டியாச்சு, அதனுடைய ஸ்வரூபம் என்ன, யோகம், வைராக்கியம், இந்த யூனிவர்ஸ் என்கிறபடியானது எப்படி சிருஷ்டியாச்சு, இந்த ரெண்டு பகிரண்டங்கள், புருஷாவதாரங்கள் எம்பெருமானுடையது கபிலாவதாரம், வராகாவதாரம், ஹிரண்யாட்சவதம், புருஷாவத் ஜெகத்து வைவித்தியத்தை, ஹிரண்யாட்சருடைய யுத்தம், சாங்கிய தரிசனம், கபிலர் கபில கீதை, பக்தியின் மேன்மை, தேவஹூதியின் மோட்ச பிராப்தி, கபிலருடைய தாயார் வைத்தியருக்கு உபதேசம் பண்றார். இந்த பிரபஞ்சத்தின் வரலாறு, சூக்ஷ்ம சரீர விஷயம், யோகத்தை, யோகம், பத்தின்மை, வைராக்கியம், இத்தனை விஷயத்தையும் இதில் அடக்கி சொல்றார். இப்ப நேற்றுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா, முன்னுக்கு என்னமாச்சு, மகாபாரத யுத்தம் ஆரம்பம் அப்படின்னா முதத்தால மேல போயிட்டான், பாண்டவால் மேல போயிட்டான், கண்ணபிரான் அவரும் மேல போயிட்டார், ரத்தம் வந்தது மேலுக்கு போயிட்டார், பரமபதம் அவர் ஒரிஜினல் ஸ்தானத்துக்கு போயிட்டார். சரி, இந்த வந்து திருதராஷ்டிரன் வைரான் விதுரன், அதை பார்த்து அர்ஜுன் அவனை ஓட்டுறான், இங்க இருக்கிறது சரியில்லைன்னு பிரபஞ்சபதி எடுத்து பற்றுறார் விதுரன். அங்க போச்சு, அங்க உத்தவன் ஆடுறான். இவன் யாருடா உத்தவன் அப்படின்னா வசுதேவனுடைய அண்ணா புள்ளி. வசுதேவன் யாரு? கிருஷ்ணப்பா. அவருக்கு ஒரு அண்ணா, அவர் பேர் என்ன?
அவருக்கு என்ன பேர்? தேவபாகன் அவருடைய பேர். ஒரு சரி இவரே கண்ணு அவர் பிள்ளை இவன் யாரு? உத்தவன். இவருக்கு என்னடா வேலை அப்படின்னா கிருஷ்ணனுக்கு நிஷ்டமான பக்தி, ஞான வைராக்கியத்துடன் இருக்கிறவன், நிஷ்டை இருக்கிறவன், பக்தன், பிருகஸ்பதிக்கு சிஷ்யன். ஆனா பிருகஸ்பதி என்று பாட்டம் படித்தவன், குரு, நாம குருவாரான்றமே அந்த பிருகஸ்பதி என்று படித்தவன். சரி, இவருக்கு என்னடா வேலை அப்படின்னா ஆத்தல் தானே இருந்தான். பெரியப்பா சித்தப்பா அப்படின்னா அந்த இடத்துலயே பரந்த இடத்துலயே இருந்தான். எங்கே? துவாரகையில. இவன் advisor to messenger, personal assistant யாரு? கண்ணபிரானுக்கு. ஆத்தியாத்ம ஸ்நேகிதன். விரஜத்துக்கு விரஜபூமிக்கு சந்தேகத்தை அனுப்புறார். கண்ணன் வரான்னு சொல்லுங்கோ அப்படின்னு இவாளுக்கு சொல்றான். யாருக்கு? அந்த பிருந்தாவனத்துல இருக்கிறவாளுக்கு மெசேஜ் அனுப்புறான். நீ துளிச்சு நிற்கிறாளே, கதம் மதுராம் பிராப்பிய கோவிந்தா கதம் கோகுலமேஷ்யதி அவன் அழகே. என்ன அப்படின்னா, நாங்கள் கோகுலத்துல பள்ளியில் இருந்ததா, மைத்து அங்க மதுரையில் இருக்கிறவாள் சிட்டியில் இருக்கிறவா, ஒரு தரம் இங்கன்னும் இந்த பிருந்தாவனத்தன்னும் மதுரை கண்ணம் போனவருக்கு மறுபடியும் எங்க வரான், இது பள்ளி காடாச்சு அப்படின்னு. மதுராம் பிராப்பிய கோவிந்தா கதம் கோகுலமேஷ்யதி அவன் அழுறான். அவன் எங்க வரான், சிட்டிக்கு போயிட்டான் அப்படின்னு கண்ணுபிரான் மேல கம்ப்ளைண்ட். இவரே கம்செல்லாம் கொண்டவரே ஒரு மெசஞ்சர் சொல்றார். இவனே யாரும் புத்தன், யாரு? பெரியப்பா பிள்ளை, கசின், ஃபர்ஸ்ட் கசின், பெரியப்பா பிள்ளை. இவரு அவனுக்கு அசிஸ்டன்ட். யாரு? கண்ணபிரானுக்கு அந்த இடத்துல அசிஸ்டன்ட். அவன் மகாபக்தன், மெசஞ்சர் ஆல்சோன்னு சொல்றான். எப்பேற்பட்ட இது எப்படின்னா, போர்க்காலத்துக்குள்ள கண்ணன் மேலுக்கு போச்சு சொர்க்காரோகண பரமன் சொல்லுவோம் ஐயா, அவன் பரமரத்து போர்த்து ஒரு தேர் வரதான், தேர் கண் போயிடும். அதுக்கு முன்னே துணையிலிருந்து நான் ஜெயிக்க மாட்டேன், நான் உன் துணையில் வரேன் அப்படின்னு சொல்றான். அதுக்கு அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, உத்தவ கீதா அந்த கீதை சொல்றார். எத்தனை கீதை எத்தனை இருக்கு அப்படின்னா 1100 ஸ்லோகம் இருக்கு. இது காம்படிஷன். பகவத்கீதைக்கும் உத்தவ கீதை, அர்ஜுன கீதா பகவத்கீதா, உத்தவ கீதா அதுக்கு பேரல். என்ன இருக்குது அப்படின்னா அது 700 ஸ்லோகம் இருக்கு. இது அர்ஜுன கீதா 1100 ஸ்லோகம் இருக்கு. இது எங்க இருக்கு அப்படின்னா 11ஆம் ஸ்கந்தத்துக்குள்ள 11 to 26, 11ஆம் 6 26, ஆறாம் அத்தியாயத்தன்னம் 26 அத்தியாயத்து வரைக்கும் 24, 6 26 6 + 24 30, ஆறுன்னு 24 அத்தியாயம் இருக்கும். ஏது? உத்தவ கீதை. இது 18, அர்ஜுனுக்கு சொல்லியிருந்து 18, 6 20, எல்லாம் அந்த கீதையை சொல்லியிருந்தேன்னு இதுல இருக்கு. இது எப்போ சொல்லியிருந்தது? கிருஷ்ணன் நிர்யாண சமயத்துக்குள்ள அவனுடைய கசின் பெரியப்பா பிள்ளையான உத்தவனை சொல்லியிருந்தது. பெரியப்பா பேர் என்ன? தேவபாகம், வசுதேவருடைய அண்ணன், அவருடைய உத்தவன். சோ இந்த உத்தவன் கிருஷ்ணன் மெசேஜ் தான் சொல்றோம். சோ உத்தவன் கீதை எப்ப சொல்லித்து? கடைசி காலத்துக்குள்ளே சொல்லித்து. எங்கே சொல்லித்து? துவாரகையில. எந்த இடத்துல சொல்லித்து? நிர்யாண சமயத்துக்குள்ளே கடைசியிலே. என்ன சொல்றாருதுல அப்படின்னா அங்க போய் டீட்டெயிலா பார்க்கணும். எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இந்த உத்தவன் இன்ஸ்ட்ரக்ஷன்னாலே நீர் மைத்திரேயர் போய் கேளாம், இந்த நிறைய சொல்றாருன்ட்டு அவரை எல்லாம் அனுப்பிச்சுடுறான். மைத்திரேயர் யாருக்கு? விதுரனுக்கு. விதுரனுக்கும் என் ஊரெல்லாம் சுற்றுறது பட்டுடுறான் விதுரன். அப்போ எல்லா தீர்த்தங்களையும் ஸ்நானம் பண்ணி திவிதேசங்கள் எல்லாம் சுத்திண்டு இவர் துருவ இந்த உத்தவன் என்று நீதி பண்றார். அந்த உத்தவன் கண்ணனுக்கு ரொம்ப க்ளோஸா இருந்தாரு. அவன் கண்ணன் விஞ்ஞானம் எப்படி ஆச்சு கதையெல்லாம் சொல்லி நீ நேர மைத்திரேயர் என்று போய் கேளாம், அவன் என்ன டீட்டெயிலா சொல்றார் அப்படின்னு நினைச்சு. இது வந்து அந்த விஷயம் வந்து அதுக்கு உத்தவன் யாருன்னு கண்டுபிடிச்சு சொன்னேன். காரணம் என்னன்னா, உத்தவ கீதை 1100 இது இருக்கு. அதுல 108 உபதேசம் இருக்கும் உத்தவனுக்கு பண்ணிருந்த உபதேசம். யாரு? கண்ணன் உத்தவன். 5 கீதை அதுக்கு பெருசு. இது 1100 இருக்கு, அது 700 இருக்கு, 1.5 times more. அது அதுல என்ன இருக்கு? அதே விஷயம் இருக்கு. என்னது சொல்றது? பிரபஞ்சம், பிரகிருதி, அதனுடைய ஸ்வரூபம், வைராக்கியம். இது 20 திருநாமம். இதுல அதான பிறகு 20 திருநாமம் பக்தி சிறந்த மார்க்கம் உபதேசம். 108 உபதேசம் இருக்கு. 20 உபதேசம் இந்த பிரபஞ்சம் பிரகிருதி ஸ்வரூபத்தை பற்றியும், இந்த 20 உபதேசம் பக்தி சிறந்த மார்க்கம். கடைசி காலத்துல கண்ணபிரான் சொல்றது யாருக்கு? உத்தவனுக்கு, கசினுக்கு. அப்புறம் அவதூதர் சமத்து ஞானம் அறிவாளித்தனம்.
24 குருக்கள் இருக்கார் அப்படின்னு அவதூத கீதைன்னு சொல்ற. அதுலயே ஒரு அது 20. அப்புறம் ஆத்மஸ்வரூபத்துக்கு 15 உபதேசம், யோகம் மனோநிகிரக பத்தி இன்னொரு 15, பரபிரம்மம் சத்தியம் அது வந்து மோட்சம் வழி அது ஒரு 18. இவ்வளோ ஒட்டு எல்லாம் சேர்த்து 108 உபதேசம் இருக்கு. யாருக்கு? உத்தவனுக்கு. உத்தவ கீதையிலே கண்ணபிரான் சொன்னது, நீ நல்லா வாழணும், நீ இன்னும் படிக்கணும் அப்படின்னு அவனுக்கு ஆசீர்வாதம் பண்ணி வருவான். நீ கொஞ்சம் உனக்கே லேட்டா வரணும்பா, அவசரப்படாதே, வரணும் நாள் அப்படின்னு சொல்லி வருகிறார். ஸோ இந்த உத்தவ கீதைங்கிறது 11ஆம் ஸ்கந்தத்திற்குள்ள 6ஆம் அத்தியாயத்தின் ஆரம்பிச்சு ஒரு 24 அத்தியாயம், 30 அத்தியாயம், 33 அத்தியாயம் இருக்கிறது. 30 அத்தியாயத்து மட்டும் இதே கதை உத்தவ கீதை. காம்படிஷன், அர்ஜுனுக்கு காம்படிஷன்னா என்ன கீதை. இது போர்க்களத்தை சொல்லியிருந்தது. போர்க்களம்னா யுத்த பூமி, குருக்ஷேத்திரத்துக்குள்ளே சண்டையாக சொல்லியிருந்தது. இது யாருடைய கீதை? அர்ஜுனனுக்கு சொல்லியிருந்தது. அவன் யுத்தம் பண்றதுக்காக, இவனுக்கு மோட்சம் வர்றதுக்காகவும் பிரபஞ்ச விஷயம் அறியறதுக்காகவும் இந்த கீதையை சொல்லியிருந்தது உயர்ந்தது அப்படின்னு சொல்ற. உத்தவ கீதை பகவத்கீதை கண்ணும் ரொம்ப உயர்ந்ததுன்னு சொல்றோம். ஸோ இந்த உத்தவன் யாரு நான் கண்டுபிடிச்சு சொல்லியிருந்திருக்கேன். நான் யார் இந்த உத்தவன் அப்படின்னா பெரிய தெரியும். அவன் பர்சனல் அசிஸ்டன்ட், மெசஞ்சர், அத்தியாத்ம ஸ்நேகித்தன், கிருஷ்ண பக்தியில் ஈடுபட்டவன், ஞான வைராக்கியம் உடையவன், நிஷ்டையோட அவன் துணையிலேயே இருந்தவன். இவன் மகா ஞானி. அவன் வந்திருந்து யாருக்கு இப்போ அந்த விதுர மகாராஜன் இதில் அனுப்புறான். இவன் விதுரன் மந்திரி, பாண்டவாளுக்கு மந்திரியா இருந்தோம். அந்த விதுரனே இருக்கிறவன் மைத்திரேயர் என்று போய்கோடும். மைத்திரேயர் மகாஜானி. அவன் கதை கேட்கறதுக்கு போறா. இது ஃபர்ஸ்ட் சங்கத்தில் வந்தது. யாதரிச்சமாக இந்த புத்த கீதை கடைசியில் வருதாங்க. ஸோ அவன் மகா ஞானின்றதுக்காக சொன்னேன். முன்னு 11ஆம் ஸ்கந்தம் பார்க்கறது பார்த்து 11ஆம் ஸ்கந்தம் எப்ப வருது? கிருஷ்ண அவதாரம் முடிவான பிறகு கடைசியில் தானே சொல்றது உத்தவனுக்கு. கிருஷ்ண கல்யாணம் 10ஆம் அத்தியாயத்திலே வருது. ஸோ ஒன்பதுக்குள்ளே கடைசியில் இருந்தது. அதில் 11ஆம் அத்தியாயத்துக்குள்ளே உத்தவ கீதை என்று வருது. அது பகவத்கீதை மாதிரியே இருக்கு. சகலம் அதே விஷயம். இது சாந்திக்காக சொன்னது, அதை சண்டை பிடிக்கிறதுக்காக சொன்னது.
அர்ஜுனனை ப்ரிப்பேர் பண்ணி யுத்தஸ்வ விகதஜ்வரஹா அப்படின்னு அர்த்தத்துக்காக அது சொல்லிருக்கு. இது நீ இன்னும் படிக்கணும், ரொம்ப நாள் இருக்கணும், உன்னால் நிறைய காரியமாக வேண்டியது, நிறைய பேருக்கு இந்த தர்மசாஸ்திரம் சொல்லணும், ஆசீர்வாதம் பண்ணி கண்ணு கடைசி அந்த காலத்துக்குள்ளே அவருடைய துவாரகையிலேயே சொன்ன கீதம். சோ உத்தவ கீதான் வந்திருக்கு, 24 அத்தியாயம் இருக்கு, 11ஆம் ஸ்கந்தத்துல இருக்கு. நாங்களும் பார்க்க போகிறோம். இத்தனை விஷயம் போறோம் சந்தித்தது. எதுக்காக? உத்தவ கீதை இருக்கு. இந்த உத்தவர் மகாஜானி ஆகையினால் என்ன பண்ணார்? விதர்ணர் நீ போப்பா, மைத்திரே ரெண்டு கேளு, அவர் எல்லாம் சொல்றார். சரி, இது ரெண்டாவது அத்தியாயம். நேற்றுக்கு ஒரு அத்தியாயம் பாருங்க. எது ரெண்டாவது அத்தியாயம்? மூணாவது ஸ்கந்தத்துக்குள்ளே ரெண்டாவது அத்தியாயம் என்ன சொல்றது அப்படின்னா, ஸ்ரீ சுகௌவாச்சா இதி பாகவத பிருஷ்டः சத்ரா வார்த்தா பிரியாஸ்ரயம் பிரதிவக்தும் நரோத்சேஹ ஔத்கண்ட்யாத் ஸ்மாதிதேஸ்வரகா யத் பஞ்சஹ ஜனே மாத்ரா பிராதராசாய யாவிதः தன்னைச்சத் ரச்சயன் யஸ்ய சபர்யாம் பாலலீலயா சகலம் சேவையா தஸ்ய காலேன ஜலசங்கதகா புஷ்டவார்த்தா பிரதிப்ரூயாத் பக்தும் பாதாவனஸ்மரன்னே சமுகூர்த்தமபூத்தூஷ்ணீம் கிருஷ்ணாங்கிரி சுதையா தரிசம். கிருஷ்ண அங்கிரி சுதையே பார்த்து மகிழ்ச்சி அடைன்னு சொல்றார். யார்? உத்தவ சுவாமி. புலக்கோத்கித சர்வாங்கோ முஞ்சின் உன்மீர திரிஷாசுதகா. ஆஹா, புளிக்கிற காத்திரனாய் சொல்ற. பூர்ணார்த்தோ லட்சிதஸ்தேனா ஸ்நேக பிரதரதம் கிருதகா சனகைஹி பகவல்லோகான் நிர்லோகம் பதராகதகா விமர்ஜனேத்ரே விதரம் பிரத்யாகோத்தவ உத்சாயன் உத்ஸ்மயன். உத்தவாச்சா. கண்ணன் பேரு சொன்னாலே இவனுக்கு மயிர் பூச்சி இருந்தது உத்தவனுக்கு. அப்பேற்பட்ட பக்தன். உத்தவாச்சா கிருஷ்ணாத்யுமணி நிம்லோச்சே கீர்ணே சஜகரேணஹ கிண்ண குசலம் ப்ரூயாம் கிரஸ்தீஷு கிரகேஷ்வகம் கிரகேஷ்வகம். அவர் வந்து கேட்கிறார், சுவாமி நீ கிருஷ்ணன் கிட்ட இருந்தீரே, என்ன கிருத்தி அந்திம காலத்துக்குள்ளே என்ன சொன்னாராமே, நாம சொல்லணும். அந்த கீதையை கேட்கிற உத்தவர் அவனிலேயே சொல்றார். சரி, இவர் என்ன பண்றார்? இவருக்கு மயிர் பூச்செடுத்து வந்து சொல்றார், துர்பகோ பலரோகோயம் எதவோ நிதராமபி ஏ சம்பிரசந்தோ ந விதுரு ஹரிம் மீனா இவோ உடுப்பம். சம்சாரத்தை இருக்கிறவாளுக்கு ஒன்றும் தெரியாது. காரணம் என்னன்னா, மாமே வெயே பிரபத்யந்தே மாயாமே தாம் தரந்தி தே மாயையா அபகிருத ஞானாக அப்படின்னு ஏதோ சம்சாரம் நடத்தணும் நடத்தணும் போயின்னு இருக்காளே தவிர பகவத் விஷயத்துக்குள்ளே ஆச்சரியவத் பஸ்திதி கஷ்டிதேனம் ஆச்சரியவத் வருதி தெய்வ ததைவ சான்யா ஆச்சரியவத் அந்யுஷ்டுணோதி ஸ்ருத்வாப்யேனம் வேத நச்சைவ கச்சித். என்ன சொல்றா பண்றா, பெருமாள் அப்படி இருக்கான் இப்படி இருக்கான்னு சொல்றா, ஹரிகதை பண்றா, என்ன செய்வேத்தான் பாத்தியாரா பெருமாள் எப்படி என்ன செய்வ சாச்சார் அப்படின்னு சொல்றாளே தவிர ஸ்ருத்வாப்யேனம் வேத நச்சைவ கச்சிதி இத்தனாலும் யாரும் பெருமாளை பார்த்தில்லேன்னு அவர் சொல்றார். கீதையில் கண்டுகிறேன்னு சொல்ல நான் சொல்லல. மனுஷ்யாணாம் சகசிரேஷு கஷ்டித் ஜலதி சித்தையே யததாமவி சித்தானாம் கச்சின் மாம் வேத்தி தத்வதகா. எத்தனையோ பேர் இருக்கா பகவானை பார்க்க, எத்தனை பேர் இருக்கா, இன்னும் ஆயிரத்தில் ஒருவரம்மான்ற மாதிரி ஒருத்தரை பார்க்கிறார். அதுலயும் பிரயத்தனப்படுறவாளுக்குள்ளே யத்னம் பண்றவாள் ஆயிரத்து வேணோ ஒருத்தருக்கு பெருமாள் கடாட்சம் வந்தவர் தான் பெருமாளையோட பேசலாம் பார்க்கலாமே. திருக்கிச்செரும்புகள் மாதிரி பேசின்றேன், அவரோடு பேசிட்டு இருந்தார், இவர் வீசிட்டு இருந்தார், நீர் வீசினீர் நான் வீசினேன் அப்படின்னு சொல்றார் அவருக்கு. ஆகையினாலே எவனோ ஒத்தம் ஞானவான் மாம் பிரபத்தி என்பதான் இவர் அந்த மாதிரி உத்தவ கண்ணனே அவருக்கு சனுகிரகம் பண்ணி சொல்லி இருந்தார். இவர் கேட்கிறார் என்ன சொன்னார்னு. இதுல கண்ணை முடிஞ்சு சொல்றார் அவர், உடம்பெல்லாம் மயிர் கூச்சு மயிர் கூச்சு மரா பாசனம் என்பது என் மனனே அப்படி அந்த மாதிரி என்ன சொல்றார்? இங்கிரஜா புறப்புருடா ஏகா ராமாஸ்து சார்த்ததகா சார்த்ததாம் ரிஷபம் சர்வே பூதாவாசமம் சதா தேவஸ்ய மாயையா சிருஷ்டா ஏச்சான்யன அசதாஷ்டிதாகா பிராம்யதே தீஹி ந தத்வாக்கியைஹ ஆத்மன் உக்தாத்மனோ ஹரிஹ பிரதர்ஷ்ய தப்த பிரதர்ஷ ஆதப்த தபசா தத்ருஷாம் நிருணாம் ஆதாயாந்தர்தாத்யஸ்து ஸ்வபிம்பம் லோகலோச்சனம் யன்மத்யதௌபயிகம் ஸ்வயோக மாயாபலம் தர்ஷயதாத்கிரஹீதம் விஸ்மாபனம் ஸ்வஸ்ய பகர்த்தே பரம் பதம் பூஷண பூஷணாங்கம். தன்னுடைய திருமேனி எப்படி இருக்குப்பா? கஸ்தூரி திலகம் லலாடதலகே பக்ஷஸ்தலே கௌஸ்துபம் மாசாக்ரே கௌமௌக்திகம் சொல்றோமே இல்லையோ, அந்த மாதிரி வர்ணிக்கிறார். பரம் பதம் பூஷண பூஷிதாங்க பூஷணாங்கம் யத்தர்ம சூனோர் பதராஜசூயே நிரீக்ஷ சஸ்தேனம் திரிலோகா காத்சேன சாப்யேக கதம் விதாதுஹ சர்வாக்ஷிருத்தௌ கூசலமித்யமன்யதா. ராஜசூய யாகத்துக்குள்ளே கிருஷ்ணனுக்கு அக்ர பூஜை பண்றான். யாரு சொல்லியிருந்து? பீஷ்மர் சொல்லி அவர் அக்ர பூஜை பண்றான். அந்த கதையை சொல்றார் அவருக்கு. எஸ்யானுராகாப்ரதஹாசராச லீலாவலோக பிரஜலப்தமானாः ஸ்திரியோ துக்கிரனு பிரவருத்தா தியோவதஸ்து கிலகா. மறுபடியும் பாரதத்தை சொல்லி வந்துருக்காரு. இங்க கிருஷ்ணன் இல்லை, கிருஷ்ணன் கதையே சொல்லி வந்துருக்கார். கிருஷ்ணன் என்ன சொன்னான்னு சொல்றது, இவரே தௌத்தியம் போயிருந்து எங்க யாருக்கு கோகுலத்துக்கு கிருஷ்ணன் வரார், யோசனை பண்ண வேண்டாம்னு சொல்றது போனார். கிருஷ்ண பக்தியில அந்த யுவாளுக்கு அந்த கோபிகா ஸ்திரீகளுக்கு இருக்கிற பக்தி பார்த்துட்டோ என்ன பக்தியை நிவாளித்து போடணும் அப்படின்னு அந்த கோபிகா ஸ்திரீகளுடைய பாத தூளிக்கு நான் சமானமில்லை. அவ பக்தி அப்பேற்பட்டது. இவன் அவளை மேல உட்காத்தி சொல்றான். அது சொல்லிருக்கார். எஸ்யானுராகா பிரதஹாசராசா லீலாவலோக பிரஜலப்தமானாக பிரஜஸ்திரியோ துக்கிரனு பிரவருத்த தியோவதஸ்து கிழக்குசேஷாகா. நான் போனேன் பாரம், தௌத்தியம் அனுபவிச்ச அங்க போனேன், என்ன நடந்ததுன்னு சொல்றார். நான் சொல்றதுக்கு போனா எனக்கு அவகாசமே இல்லை, அவளை எதுக்காக நான் வந்திருக்கேன்னு பார்க்கவே இல்லை. கிருஷ்ணா கிருஷ்ணான்னு அவ அப்படி மடங்கி இருக்கிறது பார்த்து சசாந்த ரூபைஸ்வரரை ஸ்வரூபை அபியர்த்தியமானே ஸ்மருதம் பிதாத்மா பராவரேசோ மகதம்சயுக்தோ அஜோபி ஜாதோ பகவான் யதாக்னி.
அஜாகான்னு பிறப்பில்லாதவன், பிறப்பில்லாதவன் பிறக்கும்படி அவ மக்னாளாயிருந்தார். இங்கே கோகுலத்துக்குள்ளே இவர் மெசேஜ் சொல்றது போறார், கண்ணபிரான் வரான் அப்படின்னு. அத்தனைக்குள்ளே அவ எந்த மாதிரி இருந்தா நான் அதுவா நான் எங்கிறேன். மாங்கேத யத்யேதஸ்ய ஜன்ம விடம்பனம் யத் வசுதேவகேஹே பிரஜேச்ச வாசோரிபயாதிவ ஸ்வயம் புராத்விவத்சீத் எதனந்தவீரியகா. இந்த விரஜத்துக்குள்ளே நான் இருக்கிறது வியர்த்தம். அங்க போய் அவ மாதிரி நான் பிருந்தாவனத்திலே பழக்கணுமாயிருந்து நான் ஒரு கோபிகாஸ்திரிய பர்கள் ஏன் இவர் கஷ்டப்படுற, அவ பாரதோடிக்கு நான் சம்பந்த இது ஒப்பல்லா அப்படின்ற. துனோதி தேதஸ்மரதோ மமைதது யதாஹ பாதா விபஞ்சிட்டு பித்ரோஹ தாத்தாம்பகம் சாதுர்சங்கிதானாம் பிரசீரதம் நோக்கிருதநிஷ்கிருதீனாம் கோவா அமுஷ்யாங்கிரிசரோஜரேணும் விஸ்மத்துமீஷீத புமான் விதிக்ரன். கம்சவதையை பத்தி சொல்லலாம் போய் கண்ணன் வந்துருக்கார் மறுபடியும் சொல்லலாம் போனா அவன் இருக்கிறதுவா எனக்கு இல்லைன்னு சொல்றதுக்கே அவகாசமாக இல்லை. அவளுடைய பக்தி பார்த்து கண்ணன் மேலே பாத தூளிக்கு நான் சமானமில்லைன்னு சொல்கிறான். அவன் கேட்டிருந்த விஷயம் வேற, சொல்லின் விஷயமே வேற. மீறி கணித விஷயத்தை சொல்லும் பார்த்திருக்கிறே அப்படின்னா நான் தௌத்தியம் போறேன், அப்ப எனக்கு என்ன ஆச்சுன்னு அது சொல்லிட்டு இருக்காரு. கோவா அமிஷ்யாங்கிர சரோஜரேணம் விஸ்மர்த்துமீஷீத புமான் விஜிக்ரன் யோ விஸ்புரத் பூவிட்டபேன பூமே பூவிட்டபேன பூமே பாரங்கிருதாந்தேன தினச்சகாரா திருஷ்வா பவத்பிர் ராஜசூயே சைத்யஸ்ய கிருஷ்ணன் திசதோபி சித்தி. சேதிராஜன் புத்திரனுக்கு, சேதிராஜன் புத்திரன் யாரும் சிசுபாலன். அவன் என்ன பண்ணான்? விட்டான், சக்கரம் விட்டான். சக்கரம் பிடித்தவன் சக்கரபாணி 100 விஷுவு கேட்டான். 100ஆம் விஷுவுக்கு சரி பண்ணான். யாம் யோகின ஸ்பிருகயன் சம்ஸ்பிருகயந்தி சம்யகி யோகேன கிருஷ்ண விரகம் சகேதா. யோகிகள் ஸ்பிருகையோட ஆசையோட கண்ணனையே நினைந்து நினைந்து உள்கரைந்து ஒரு வாழ்க்கை. அந்த யோகத்தை யார்தான் வேண்டாம் என்றுவார். ததைவ தான்யே நரலோக வீரா யாவே கிருஷ்ணமுகாரவிந்தம். அந்த மாதிரியே கிருஷ்ணமுகாரவிந்தத்தை பார்க்கணும் வாசப்படுறா. திருமேனியிலேயே ஈடுபாடு, யோகம் பாகம் எல்லாம் இவளுக்கு இல்லை. அப்படின்னு என்ன, கிருஷ்ணன் அந்த மாதிரி ஈடுபட்டிருந்தா அவன் ஈடுபாடு பார்த்து நான் ஒண்ணுமே இல்லை.
நேத்ரை பிபந்தோ நயனாபிராமம் பார்த்தாஸ்திரபூதாः பரமாபுரஸ்ய ஸ்வயம் தசாம்யதிசயம் அதிசயஸ்ய அதீஷகா ஸ்வராஜ்யலக்ஷ்மியாப்த சமஸ்தகாமः பலிம் ஹரத்பிश्चரலோகபாலைः கிரீட்டகோட்யோரிதபாதபீठाः தத்தஸ்ய கைங்கர்யமலம் பூதான் தத்தஸ்ய கைங்கர்யமலம் பூதான் நோ விக்லாபயாத்யங்க எருக்ரசேனம் திட்டன்னிஷண்ணா பரமேஷ்டிதிஷ்ணே யபோதயத்தேவ நிதாரயேதி. கம்சனை கொன்றான். அவன் தகப்பனாருக்கு மறுபடியும் ராஜ்யம் பண்ணி வச்சான். தான் ஒன்றும் கேட்கல, அந்த ராஜ்யம் எனக்கு வேண்டாம். அந்த உக்ரசேனனையே உட்காத்தி வச்சான். அவன் தகப்பனாரையே நீயே உட்காந்து கிருஷ்ணன் பண்ணி காரியம் எல்லாம் சொல்லிட்டு வர சொல்றதுன்னா கிருஷ்ணாவதாரம் ஒன்பது 10 என்றார். இங்கெல்லாம் சொல்றது அதே கதையே. அப்படின்னு என்ன, பிரதி அத்தியாயத்திலும் கிருஷ்ணன் பேர் வந்தே வருது. ஆனா கிருஷ்ண சரித்தம் அங்க, இங்கே கிருஷ்ணனுடைய சேஷ்டிதங்கள். என்ன சேஷ்டிதம்? ஸ்வரூப ரூப குணவிப ஐஸ்வர்யங்கள் சேஷ்டிதங்கள் எல்லாம் சொல்றாரு. அகோபகீயம் ஸ்தனகாலகூட்டம் ஜிகாம்சயாபாயேத சாத்வி லேபே கதிம் தாத்ருஜிதாம் ததோன்யம் கம்பாதயாலம் சரணம் விரஜேமா. அவனை அடையாதவர்களே இல்லை, எல்லாரையும் கண்ணில் அடைந்தார்கள். மன்யே சுரான் பாகவதாம் சதீஷே, அசுரர்கள் பாகவதர்கள் சம்பிரம்பமாத்காவினிவிஷ்ட சித்தான் கண்டவர்களெல்லாம் கண்டதை யாரு பார்த்தா அவனை அடைக்கலம் பத்துறார். ஏ சம்யுகே சக்ஷதாட்ச புத்திரா வம்சே சுநாபாயுதமாபதந்தம் வசுதேவஸ்ய தேவக்யாம் ஜாதோ போஜேந்திரபந்தனே சிகீர்ஷுர் பகவானஸ்ய சமஜேனாபியாச்சிதகா தரோ நந்தவிரஜாமித பித்ரா கம்சாத் விபிபேதா ஏகாதசமாஸ்தத்ர கூடாட்சி சபலோ வசத் பிரீத்தோ வத்சபைர்வம்சாம் சாதயன் விஹரித் விபு யமுனோபவனே பூஜத் திருசங்கிருதான் கிருபே கௌமாரீம் திரஹிம் சேஷ்டாம் பிரேட்சணீயாம் விரவசசாம் உதன்னிவ அசன்முக்த பாலசிம்ஹாவலோகனகா சயேவ கோதனம் லக்ஷ்மியா நிகேதம் சிதகோவிருஷம் சாதயன் குணான் கோபான் ரணத்தேன அசீரமத் பிரயுக்தான் போஜராஜேன மாயினः காமரூபிணः கிணத்தாம் ஸ்தாத் பாலக்ரீடனகாரிவ விபன்னான் ரிஷபானேன நிகிருஹ்ய புஜகாரிவம் உத்தாப்யாபாய காவஹ ததோயம் பிரகிருதிஸ்திதம் அயாஜயம் கோசவேன கோபராஜன் த்விஜோத்தமைः வித்தஸ்ய சோருபாரஸ்ய சிகீர்ஷன் சத்யயம் விபுः வருஷதி இந்திரே விரஜகோபாத் பக்னமானேதி விஹ்வலகா கோத்திரலீலாதபத்ரேண ராத்தோ பத்ரானிருந்தா கரச்சரிகரைः புனிஷ்டம் மானயன் ரஜினீமுகான் காயன் கலவரம் பிரேமே ஸ்திரீணாம் மண்டல மண்டனஹா. வாசக்கிரீடை அந்த மாதிரி வந்தார் ஆடுறதுக்காக அப்படின்னு சரல கைரொழிச்சு மானையன் ரஜினி முகம் காயன் கலவரம் ரேமே பாட்டுப்பாடிட்டு வந்தார். கோவிந்தன் குழல் கடுவதின போது பாசுரத்தை வந்து பாருங்க. அந்த மாதிரி அவர் வரிசையே இவாளெல்லாம் சஜ்ஜன் பெண்டு ஓடி வர்றார்கள். அந்த மாதிரி எம்பெருமான் லீலை ஒன்றில் ரெண்டில்ல அநேகமாக இருக்கும் என்று சொல்லி முடிக்கிறார். அஸ்மத் சமாரம்பாம் யதிசேகரமத்தியமாம் லக்ஷ்மி வல்லபபரியந்தாம் வந்தே குருபரம்பராம்.